அனைவருக்கும் பசுமை வணக்கம். vanam அமைப்பு குறித்த நேரத்தில் துவங்கி குறித்த நேரத்தில் நிறைவு செய்வதும், பிரார்த்தனையில் துவங்கி பிரார்த்தனையில் நிறைவு செய்வதும் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் தங்களை பற்றி சுருக்கமாகவும் குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்தமைக்கு உங்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பத்து நிமிடங்கள் இருக்கிறது. இந்த vanam அமைப்பு ஒரு முழுமை நல வாழ்விற்கான செயல்பாடுகளை இங்கு செயல்படுத்தி வருகிறோம். இந்த vanam அமைப்பிற்கு இரண்டு சக்கரங்களை கொண்டு இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. ஒன்று பண்பு பயிற்சி. இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் குறிப்பிட்டது பண்பு குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது தான். இப்போ அதை யார் செய்கிறது? பண்பு குறைஞ்சிட்டே வருது. இது பள்ளி ஆசிரியர்கள் ஒத்துக்கிறாங்க, அறிஞர் பெருமக்கள் ஒத்துக்கிறாங்க. முன்னிருந்த ஒரு பண்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்கிறோம். பட் இது யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பெடுத்துக்கிறது, இது யார் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு விடையாக வர்றது தான் vanam அமைப்பு. இங்கே கருவிலிருந்து ஃப்ரீ நேட்டல் எஜுகேஷன் என்று இங்கே சொல்லிக் கொடுக்கிறோம். நீங்கள் உணவு இடைவேளைக்கு பிறகு அந்த வகுப்பறையை சென்று பார்க்கலாம். ஒரு கருவில் இருக்கும் குழந்தைக்கு அந்த வாழ்நாள் முழுவதும் அது ஒழுக்கத்தோடும் அறிவோடும் ஆற்றலோடும் எப்படி அந்த குழந்தை வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அறிவை, கல்வியை இங்கே சொல்லிக் கொடுக்கிறோம். அடுத்ததாக ஃப்ரீ மேரிட்டேரியல் எஜுகேஷன், அதுக்கு தான் Doctor இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு வகுப்பு அவர் இங்கே சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறார். செக்ஸ் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். ஃப்ரீ மேரிட்டேரியல் எஜுகேஷன் என்று அதற்கு பெயர். திருமணத்திற்கு முன்பே அவர்கள் அவர்களுடைய பொறுப்பு, கணவன் மனைவி ஆவதற்கு முன்பு நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட குழந்தையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அது அதற்குரிய செயல்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கல்வி, ஃப்ரீ மேரிட்டேரியல் எஜுகேஷன் என்று அவர் வந்து ஒரு செக்ஸாலஜிஸ்ட் கம் கவுன்சிலர்.
அவர் கடந்த vanam அமைப்பிலே ஒரு வெற்றி என்கின்ற ஒரு உட்பிரிவு இருக்கிறது. அதிலே ஒரு பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து திருப்பூரிலே பயிற்சி அளித்து வருகிறார். ஆயிரக்கணக்கான திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கையை அவர்கள் செம்மைப்படுத்தி கொடுத்து இருக்கிறார்கள். இப்போது மூலனூர்லேருந்து வந்திருக்கிற அம்மா, நீங்கள் அவரை தொடர்பு வச்சுட்டு நீங்கள் எந்த கல்யாணம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த பயிற்சியும் கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கு. அப்போது இதெல்லாம் இய இயற்கையிலே இறைவனுடைய ஏற்பாடு. இப்போ இந்த கூட்டம் இது வரைக்கும் நானூற்றி நாற்பத்தெட்டு கூட்டம் நடந்திருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் எல்லாரும் ஆறே முக்காலுக்கு வந்துடுவாங்க, ஏழு மணிக்காக வெயிட் பண்ணுவாங்க. இது டே ஒன்றிலிருந்து நடக்குது. அப்போது எதுவுமே திட்டம் இல்லை, எந்த விதமான திட்டமும் இங்கே இல்லை. செவ்வாய்க்கிழமைக்கு ஒன்று சேருவோம், எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். மழை வேணுங்கிற பிரார்த்தனை, எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனை, அவ்வளோதான். ஆனால் அந்தந்த வாரத்திற்கு இயற்கை வந்து யாரோ ஒருத்தரை இணைச்சி விட்ருது. இப்படித்தான் நடக்கு. இது யாரும் போய் இன்வைட் பண்ணி நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னெல்லாம் கூப்பிட்றதில்ல. இயல்பாகவே இந்த கூட்டம் இப்படி நானூற்றி நாற்பத்தெட்டு கூட்டங்களும் குறித்த நேரத்தில் ஆரம்பித்திருக்கிறது. அதுதான் இங்கே இருக்கிற சிறப்பு. அப்புறம் எல்லோருக்கும் ஒரு மன நிறைவு, வந்துட்டு போனவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்குது, ஏதோ அவங்களுக்குள்ள வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்குது. இதெல்லாம் இந்த இடத்தினுடைய சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையில் ஃப்ரீ நேட்டல் எஜுகேஷன், கருவிலே இருக்கும் குழந்தைக்கு பயிற்சி, ஃப்ரீ மேரிட்டேரியல் எஜுகேஷன், அது திருமணத்திற்கு முன்பு கணவன் மனைவிக்கு அளிக்கக்கூடிய பாலியல் கல்வி, செக்ஸ் எஜுகேஷன், அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவங்களுடைய ஒற்றுமையான வாழ்க்கைக்கு அது ரொம்ப அவசியம். அது வேறு எங்கேயும் கிடையாது. கிறிஸ்டியானிட்டியில் கொஞ்சம் இருக்குது, பட் நம்ம இந்து சமயத்தில் அது இல்லை. இப்போ அந்த கல்வியை டாக்டர் அசோக் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். இங்கே அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீனேஜ்க்கு ஒரு எஜுகேஷன் அவங்களுக்கு. இப்போது பள்ளிகளில் முதல்லலாம் நீதி போதனை, ஒரு மோரல் எஜுகேஷன் என்று இருந்தது. இப்போ கல்வித்துறை அந்த நீதி போதனை வகுப்பை எடுத்துட்டாங்க. வெறும் மார்க் ஓரியன்டாக போயிடுச்சு.
ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கை, அறத்தினுடைய மேன்மை, ஒரு பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பண்பு, பெரியவர்களுக்கு கூடிய மரியாதை, இதெல்லாம் வந்து இங்கே தினம் ஒரு பள்ளியை அழைத்து இங்கே நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்கிறோம். மரங்களுடைய வளர்ப்பு, அதனுடைய அவசியம், இதெல்லாம் இங்கே இந்த vanam அமைப்பிலே டீனேஜ் குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. வயதானவர்களுக்கு அனுபூதி என்கின்ற ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்ட அவர்களுக்கு அனுபூதி என்கின்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. அறுபது வயதுக்கு மேலே உடம்புல நிறையா மாற்றங்கள் ஏற்படும். டாக்டர் சிவலிங்கம் வந்திருக்கிறார், அவருக்கு தெரியும். Geriatrician, the father of geriatrician doctor V S Natarajan தான் எங்களுடைய மென்டார். அவர்களை வைத்து ஒரு டீம், ஒரு டாக்டர் டீம், அவங்க வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டு இவர்களுக்கு சில உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படும், மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும், மறதி நோய் வரும், அறிவுத்திறன் வீழ்ச்சி நோய் வரும், இப்படி நிமோனியா போன்ற நோய்களெல்லாம் வரும். அவற்றையெல்லாம் தடுத்து கொள்வதற்கும் உறவுகளை மேம்படுத்தி கொள்வதற்கும் அந்த ஜெனரேஷன் கேப்புன்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் வந்து மேட்ச் பண்ணுறக்கு ஒரு அனுபூதிங்கிற ஒரு கல்வி அங்கே வெற்றியிலே நடத்தி வருகிறோம். இது வந்து அவர்களுக்கு தெரியாது, தனக்கு ஒரு நோய் இருக்கிறது என்று தனக்கு தெரியாது. இந்த சைக்காலஜிக்கலில் இந்த சைக்காட்ரியில் இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. அப்போது இதையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கல்வியை வெற்றி அமைப்பிலே தொடர்ந்து கடந்து ப பதினாலு ஆண்டுகளாக வெற்றிகரமாக பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு கொடுத்து வருகிறோம். அதனுடைய கிளையாக இங்கேயும் முழுமை நல வாழ்விற்கான பயிற்சிகள், வாழ்க்கையை வந்து முழுமையாக வாழணும், அதற்குரிய ஒரு வாழ்க்கை சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். வாழத்தகுந்த சூழலை நமது வருங்கால தலைமுறைக்கு நாம தான் வழிகாட்ட வேண்டும். குழந்தைகள் மேல் தவறில்லை, பெரியவர்கள் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். எது சரி எது தப்பு என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்குரிய பயிற்சிகளையும் ஒழுக்க பழக்கத்தையும் இங்கே இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இது பண்பு பயிற்சிக்கானது. அடுத்தது பசுமை திரட்சி. யாரும் மறுக்க முடியாத மூன்று விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை. ஒன்று உணவு, இது நஞ்சில்லாத உணவு நமக்கு அவசியம் தேவை. நிறைய கெமிக்கல், நிறைய மருந்தடித்த உணவு, அது விஷம் கலந்த உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக நம்ம வாழணும்னு நினச்சா அதாட்ட ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. அப்போது முதல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, அது இயற்கை வழி வேளாண்மை என்கின்ற அளவிலே இங்கே ஒரு கொள்கையாக வைத்து ஒவ்வொரு மாதமும் இயற்கை வழி வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகளை அழைத்து வந்து இப்படி கேஷ் ரிவார்டு கொடுக்குறோம். ஒரு மூன்று விவசாயிகளை அழைத்து அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை போன்று மற்றவர்களும் இந்த விவசாயம், இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்று அவர்களை ஊக்கப்படுத்துகிறோம். அவர்களுடைய விளை பொருட்களை, விளையும் பொருட்களை வளம் என்கின்ற அங்காடி மூலம் அவர்களுக்கு வாங்கி இப்படி வா இயற்கை அங்காடிகளை ஊக்குவிப்பதும் இந்த அமைப்பினுடைய நோக்கமாக செயல்பட்டு வருகிறோம். இது பசுமை திரட்சிக்கானது. பிறகு இந்த மரம் வளர்ப்பதை ஒரு வெல் ஆர்கனைஸ்டு இன்ஸ்டிடியூஷனாக இதை செயல்படுத்தி வருகிறோம். We have our own sapling, எங்களுடைய சொந்த நாற்றுப்பண்ணை, சொந்த உரம், own Poclain, own technical team, இப்படி இதற்கென்று ஒரு குழுவை அமைத்து வல்லுநர்கள் குழுவோடு மண்ணுக்கேற்ற மரத்தை வைப்பது என்கின்ற ஒரு கொள்கையிலே கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஏழு லட்சத்தி இருபதாயிரம் மரங்களை இதுவரை நடை நட்டு வருகிறோம். ஒரு நூற்றி இருபது கிராமங்களிலே இந்த சோலைகளை உருவாக்கி இருக்கிறோம். இது படிப்படியாக விரிந்து வருகிறது. இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, டாக்டர் சிவலிங்கம் சொன்னது போல் நம்ம எல்லாத்துக்கும் குவாலிட்டி பார்க்குறோம். வா சாப்பிட்ற பொருள், குடிக்கிற தண்ணி, போட்டுக்கிற துணி, ஒரு வீடு, காரு, இப்படி எது பார்த்தாலும், ஒரு சேலை எடுத்தாலும் கூட நம்ம குவாலிட்டி பார்த்து வாங்குகிறோம், இது நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்து. ஆனால் நம்ம விடுகிற மூச்சு, உள்ளிழுக்கிற மூச்சு, இதுதான் அடிப்படை. இந்த மூச்சு காற்றுக்கு நம்ம குவாலிட்டி பார்க்குறோமா அப்படின்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. யாருக்கு அந்த விழிப்புணர்வே இல்லை முதல்ல. ஏன்னா அது இலவசமாக கிடைக்கிது, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வே இல்லை. அப்போது இந்த மூச்சை முதல்ல கவனித்து பழக வேண்டும். இது எவ்வளவு முக்கியம், இந்த மூச்சு இல்லைன்னா உயிரே வாழ முடியாது அப்படிங்கிற அளவில் இந்த ஏர் குவாலிட்டி, இந்த vanam அமைப்பிலே ஏர் குவாலிட்டி மானிட்டர் பண்ணுறோம். காற்றுல எவ்வளவு ஆக்சிஜன் இருக்குது, எவ்வளவு க கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. அப்போது நம்ம காற்றுல வந்து ஆக்சிஜனை அதிகப்படுத்துவதற்கு ஒரே சோர்ஸ் மரம் வளர்க்கிறது தான். அப்போ இதை ஒரு விழிப்புணர்வாக இங்கே ஒரு தவமாக வேள்வியாக இதை செய்து வருகிறோம் என்கின்ற செய்தியை சொல்லி, அடுத்ததாக தண்ணீர். இந்த தண்ணீர் வந்து எவ்வளவு முக்கியங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதையே ஒரு தூய்மையான மழைநீர் மேலிருந்து நமக்கு இயற்கை அன்னை கொடுக்கிறார். ஆனால் அதை டிச்சில் விட்டுறோம். மழைநீர் நாம் என்ன பண்ணுறோம்? யாரும் சேமிக்கிறதில்லை. அதை வந்து சேமிக்கக்கூடிய ஒரு கலையை இங்கே நாங்கள் அமுல்படுத்தி வருகிறோம். அதற்கென்று ஒரு குழு இருக்கிறது. இங்கே மழைநீர் சேகரிப்புக்கென்று ஒரு இயக்குனர் இருக்கிறார். அவர் ஐடியல் பழனிசாமி என்பவர். அவர் வந்து எங்கெல்லாம் யார் விரும்புகிறாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் எங்கள் டீம் போய் அவங்களுக்கு அந்த உதவியை செய்து வருகிறோம். இப்படி ஒரு முழுமை நல வாழ்விற்கு வருங்கால சந்ததியினரும் நாமும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் இந்த மாதிரியான பொது காரியங்களை ஒரு இறை வழிபாடாக இதை கடவுளுடைய அனுகிரகத்தோடு இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பிலே இரண்டு ஆற்றல் தேவைப்படுகிறது. ஒன்று மனித ஆற்றல், இன்னொன்று பொருளாதார வேணும். அப்போது ஒவ்வொரு வாரமும் இங்கே யாராவது தானாக முன் வந்து நான் அறங்காவலர் ஆகிக்கொள்கிறேன். அறங்காவலர்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், பதிவு கட்டணம் ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிக்கிறோம். வசதி இருக்கிறவங்ககிட்ட ஐம்பதாயிரம் வாங்கிக்கிறோம். ஏன்னா பணம் இல்லாமல் எந்த நல்ல காரியமும் நடக்காது. அப்போது பதிவு கட்டணமாக ஒன் டைம் ஃபீஸாக நாங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வாங்குகிறோம். எங்கிட்ட பணம் இல்லை, ஐம்பதாயிரம் என்னால் கொடுக்க முடியாது, ஆனால் எனக்கு மரம் வளர்ப்பதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட ஐநூறுரூவா வாங்கிக்கிறோம் பதிவு கட்டணம். ஒரு ஐநூறுரூபாய் வாங்கிட்டு அவங்கள vanam காவலராக இணைத்து கொள்கிறோம். இப்படி அறம் காவலர், vanam காவலர், இப்படி இரண்டு மக்களை இணைத்து கொண்டு இந்த அமைப்பு இயங்கி வருகிறது. இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய பிரதான நோக்கம். இது ஒரு பீப்புள் மூமெண்ட்டாக வரணும். ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த பொறுப்புணர்வை கொண்டு போய் சேர்த்தணும். அதற்காக ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் கொடுத்து ஒரு விளம்பர வாகனம் வாங்கியிருக்கிறோம். அந்த விளம்பர வாகனத்தின் மூலமாக பள்ளிகள் தோறும் கிராமங்கள் தோறும் இப்படி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம் என்று சொல்லி சரியாக மணி ஒன்பது ஆகிவிட்டது. இத்தோடு நாம் இந்த நிறைவை நிறைவு செய்ய இருக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே ஒரு மருத்துவ முகாம் நடக்கிறது. ஏதாவது ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையை அழைத்து வந்து இங்குள்ள இந்த பகுதி வாழ் விவசாய பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் மருத்துவ ஆலோசனைகள் இலவசமாக இங்கு நடத்தப்படுகிறது. அதிலே மருத்துவர்கள் வந்து தானாக முன் வந்து இங்கே அவர்களுக்கு எல்லா விதமான பரிசோதனைகளையும் செய்து இலவசமாக நோய்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். அதே போல் தொழிற்சாலைகளிலும் மற்றும் இளைஞர்களுக்கு இரத்த தான முகாம் இங்கே நடக்கிறது. இந்த இரத்த தான முகாம் எதற்காக என்றால், யார் ஒருவர் இரத்த தானம் கொடுத்து விட்டால் அவர்களுக்கு மாரடைப்பு வருவது மிக மிக வாய்ப்பு குறைவு. இப்போ இளைஞர்களுக்கே நிறையா மாரடைப்பு வருகிறது, ஹார்ட் அட்டாக். இப்போ இந்த இரத்த தானம் முகாம் ப கொடுக்கும்போது அவர்களுடைய ரத்தம், பழைய ரத்தம் போய் புது ரத்தம் வரும்போது அந்த பழைய ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால்லாம் போயிடுது. அப்போ அவங்களுக்கு ரத்தம் ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கிறதுனால ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. இது மருத்துவ ஆய்வு. அப்போது இந்த சின்ன வயசுக்காரரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து இரத்த தான முகாம் நடக்குது. ஏன்னா இப்போ பெண்களுக்கு அதிகமாக ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. காரணம் என்ன? அவங்க வந்து மந்த்லி சைக்கிள்ஸ் அவங்களுக்கு இருக்கிறதுனால மாதவிடாய் காலங்களில் அவங்களுக்கு ரத்தம் கொஞ்சம் வெளியே போயிடுறதுனால புது ரத்தம் மாதம் மாதம் உரு உருவாகிறதுனால அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் குறைவு. அறுபது வயது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வருது. ஆனால் பசங்க, சின்ன வயசு பசங்களுக்கே இன்றைக்கி பதினாறு வயசு இருபது வயசு பசங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இது வாழ்க்கை முறை மாற்றத்தினாலையும் உணவு பழக்கங்களாலையும் இது நடக்குது. இதையெல்லாம் வந்து தவிர்ப்பதற்கான ஒரு இரத்த தான முகாம் முதல் வெள்ளிக்கிழமை நடக்கிறது. அடுத்ததாக இங்கு கும்மியாட்ட பயிற்சி, நம்முடைய பாரம்பரிய கலையை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக இங்குள்ள பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் இங்கே தொடர்ந்து கும்மியாட்ட பயிற்சி நடந்து வருகிறது. இப்படி யோகாசன பயிற்சிகளும் இங்கே நடக்கிறது. அதே போல் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று வான்மழை என்கின்ற கருத்தரங்கு. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாவது கருத்தரங்கு இந்த மாதம் நடக்க இருக்கும் கருத்தரங்கு வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று ஒவ்வொரு மாதமும் மூன்று பேரை அழைக்கிறோம். ஒரு அறிஞர், ஒரு செயற்பாட்டாளர், ஒரு சாதனையாளர் என்று. இப்போது இந்த மாதத்தினுடைய அறிஞராக தலைமை விருந்தினராக டா வே முத்துராஜா அவர்கள். அவங்க நில அளவை பதிவேடுத்துறையின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே தலைமை நில அளவை அளவு செய்யக்கூடிய சர்வேயர், ஹெட் சர்வேயர். அவர் கோயம்புத்தூர்லேருந்து வர்றாரு. அவர் வந்து இந்த நிலம் அளக்கிறது சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறாரு. அவர் ஒரு நாற்பது வருஷம் அனுபவம் உள்ளவர். அவர் ஹெட் சர்வேயராக இப்போ வேலை பார்த்துட்ருக்கிறார். அடுத்தது பூமிநாதன். இவர் வந்து King Maker I A S Academy Chennai. இவங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் உயர் அதிகாரிகளையும் இப்படி ஆயிரக்கணக்கான பேரை அரசு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. நம்ம பகுதியில் நல்ல மார்க் வாங்கின குழந்தைகளுக்கு இவர் வந்து பயிற்சி இலவசமாக கொடுப்பதற்கும் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வும் சொல்வதற்காக பூமிநாதன் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை புரியிருக்கிறார்கள். அதே போல் ஒரு செயற்பாட்டாளர், இந்த பொள்ளாச்சியில் ஆனைமலை, பொள்ளாச்சி டு ஆனைமலை ரோட்டில் ரெண்டு பக்கம் நல்ல ஒரு அடர்ந்த மரங்கள், அதையெல்லாம் ரோடு விரிவாக்கத்துக்காக வெட்டுறக்காக அரசாங்கம் ஆணை போட்டு எல்லாம் வெட்டுறக்கு ரெடி ஆயிட்டாங்க. இவர் வந்து செந்தில்குமாருங்கிறவர் ஒற்றை மனிதர், ஊர் மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தி அந்த அரசு ஆணையை ரத்து செய்து அந்த மரங்களை காப்பாற்றியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு செயற்பாட்டாளர், ஒரு பூமி, ஒரு அறிஞர், ஒரு சாதனையாளர் என்று இப்படி இந்த பகுதி மக்களுக்கு அவர்களுடைய அனுபவங்களை பகிரச் செய்கிறோம். இதையெல்லாம் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். ஆகவே இங்கு வந்திருப்பவர்களுக்கு இந்த உணவு இடைவேளையின் போது இந்த அழைப்பிதழ் வழங்கப்படும். நீங்கள் இந்த தகவலை முடிந்த அளவுக்கு ஒரு பத்து பேருக்காவது இதை சொல்லி இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் மீண்டும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி தங்கள் மடிமேலே இரண்டு கரங்களை கோர்த்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொள்ளவும். உடலை நேராக வைத்துக்கொண்டு உட்கார்ந்து கொள்ளவும். நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வான்மழை வேண்டி இந்த சிறப்பு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தங்களது கருத்து பதிவுகளை பதிவு செய்த GEM மருத்துவமனையினுடைய முதன்மை மருத்துவர் டாக்டர் சிவலிங்கம் அவர்களையும், Tirupur Consumer Trust செயலாளர் திரு பிரகாஷ் அவர்களையும், சமூக அக்கறை கொண்ட கரைப்புதூர் கொங்கு திரு.ராஜேந்திரன் அவர்களையும், யோகா சாதனையாளர் செல்வி.தருணிகா அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும், இந்த பல்வேறு இடங்களிலே பல சாதனையாளர்களை உருவாக்கிய யோகா பயிற்சியாளர் திரு.ஜாவித் அவர்களையும், பொள்ளாச்சியை சார்ந்த SKY FM திரு.கார்த்திகேயன் அவர்களையும், Kailas Marble திரு.கைலாஷ் தயாள் அவர்களையும், ஈரோடிலிருந்து வருகை புரிந்திருக்கும் டாக்டர் அசோக் அவர்களையும், திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரும் மூலனூர் திருமதி தெய்வானை அம்மா அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு.சின்னசாமி அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் இணைச் செயலர் திரு.ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், இப்படி சிறப்பு விருந்தினர்களை எல்லாம் அழைத்து வந்து அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு டிஎம்எஸ் அவர்களையும், இந்த அமைப்பினுடைய சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஃபைவ் எஸ் ஐஎஸ்ஓ மற்றும் டேட்டா புள்ளியியல் துறை இயக்குனர் திரு.விக்னேஷ் அவர்களையும், நன்னெறி வாசித்த உள்கட்டமைப்பு துறை இயக்குனர் திரு.ராஜ்மோகன் அவர்களையும், அவர்களோடு இணைந்து ப ப பணியாற்றும் திரு.முருகானந்தம் அவர்களையும், மனித ஆற்றல் துறை இயக்குனர் திரு.சேடபாளையம் பழனிசாமி அவர்களையும் மற்றும் இயக்குனர் பெருமக்கள், அறம் காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் இந்த கூட்டத்திற்கு உணவு வழங்கி மகிழும் ராம் நெய் திரு கண்ணையன் அவர்களையும் வாழ்த்தி இந்த கூட்டம் இத்தோடு நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் எழுந்து நிற்கவும். உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம் நிறைவு பெறும். அனைவருக்கும் காலை உணவு தயாராக உள்ளது. காலை உணவு உண்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.